கிள்ளையில் 2025-26 ஆம் ஆண்டிற்கான நகர்ப்புற வேலைவாய்ப்பு திட்டப்பணியை வழக்கறிஞர் கிள்ளை ரவீந்திரன் தொடங்கி வைத்தார். கடலூர் மாவட்டம் கிள்ளை பேரூராட்சிக்குட்பட்ட வார்டு எண் 13, 14 மற்றும் 15-வது வார்டு பகுதிகளில் வசிக்கும் மக்களுக்கு 2025-26 ஆம் ஆண்டிற்கான நகர்ப்புற வேலைவாய்ப்பு திட்டப்பணியை பேரூராட்சி மன்ற தலைவர் திருமதி மல்லிகா முத்துக்குமார் தலைமையில் பேரூராட்சி மன்ற துணைத் தலைவர் மாண்புமிகு வழக்கறிஞர் கிள்ளை ரவீந்திரன் அவர்கள் தொடங்கி வைத்தார். இந்நிகழ்வில் பேரூராட்சி எழுத்தர் செல்வம் மற்றும் 13-வது வார்டு பேரூராட்சி மன்ற உறுப்பினர் திரு மதுரச்செல்வி, 14-வது வார்டு பேரூராட்சி மன்ற உறுப்பினர் திரு ஜவஹர், 15-வது வார்டு பேரூராட்சி மன்ற உறுப்பினர் திரு அரங்கநாதன் ஆகியோர் கலந்து கொண்டனர். இந்த நகர்ப்புற வேலைவாய்ப்பு திட்டத்தில் கிள்ளை சின்ன வாய்க்கால், பட்டறையடி, பில்லுமேடு கிராமத்தில் உள்ள பெண்கள் ஆர்வமுடன் குளுந்தாளம்மன் குளம் முதல் பர்கிங்ஹாம் வாய்க்கால் வரை தூர்வாரும் பணியை மேற்கொண்டு வருகின்றனர்.
கிள்ளை மீடியா சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும்.